ஹாய்ப்பா, வாங்க இந்த செடியெல்லாம் பார்க்கலாம். இப்போது பாருங்கள், எல்லா ரோசஸையும் நான் தூக்கி தரையில் வச்சுருக்கேன். ஸோ காரணம் பயங்கரமாக காற்றடிக்குது. 2-3 தொட்டி வந்து கீழே விழுந்துருச்சு. ஸோ இது எல்லாமே கொக்கோபீட் மீடியாங்கிறதுனால ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. ஸோ கீழே விழுந்துருச்சுன்னா அந்த வேர் எல்லாமே வெளியில் வந்துடுது உங்களுக்கு தொட்டியிலேருந்து. செடிக்கு நிறைய பிரச்சனை வந்துடுது. ஸோ நான் நேற்று மத்தியானமே எல்லா செடியும் கொண்டு போய் கீழே தரையில் வச்சுட்டேன். ஸோ இது வந்து லைட் வெயிட்னால சீக்கிரம் விழுந்துடுது. இங்கெல்லாம் சாயில் மீடியாவில் இருக்குது செடி, இதெல்லாம் கீழே வைக்கலை. ஸோ இதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது, கீழே விழுகாது. ஸோ நம்ம மெயினாக அந்த லைட் வெயிட் அந்த மாதிரி உள்ள தொட்டி தான் நமக்கு கீழே விழுக சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ நான் எல்லாமே செவரை ஒட்டி வச்சுருக்கேன். ஸோ நம்ம வெயில் காலத்தில் செவரை ஒட்டி வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்போம், ஹீட்டு ஜாஸ்தியாக இருக்கணும். இப்போ கிளைமேட் சேஞ்ச் ஆகிருக்கு, காற்றடி காலம். ஸோ இப்போது வந்து செவரை ஒட்டி தான் வைக்கணும், வேறு வழி இல்லை. உங்களுக்கு வைக்கலை அப்படின்னா காற்று ஃபோர்ஸாக அடித்து செடிக்கு சாயறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த கொப்பெல்லாம் உடஞ்சிரும் உங்களுக்கு. செடி ஹைட்டாக இருந்துச்சுன்னா அந்த கொப்பு ஆடி ஆடி உங்களுக்கு உடஞ்சிரும். ஸோ சப்போர்ட்டுக்கு நம்ம ஏதாவது ஒரு ஸ்டிக் மாதிரி கொடுக்கலாம். பாருங்கள், இந்த செடி ஹனி டிஜான் ஹைட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இது நேற்றே உடைய தெரிஞ்சது. ஸோ நான் இந்த தூக்கி இந்த ஓரத்தில் வச்சுருக்கேன். இல்லைன்னா அது காற்றுக்கு ஆடி ஆடி அந்த கொப்பு உடஞ்சிரும். சாஞ்சிச்சுன்னா கூட கீழே விழுந்தாலும் உடஞ்சிரும். ஸோ இது மார்னிங் வந்து ஒரு 7:30க்கு நான் எடுத்த கிளிப்பை பாருங்கள், அப்பே எவ்வளோ காற்றடிக்குதுன்னு. சரி, உங்கள் ஏரியாலலாம் எப்படி இருக்குன்னு தெரியல, பட் ஆனால் இங்கே பயங்கர காற்று திருச்சியில். ஸோ இந்த மாதிரி டைமில் என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு மழை பேஞ்சால் ஓகே, மழை பெய்யலை அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மண்ணில் இருக்க எல்லா ஈரப்பதமெல்லாம் காஞ்சிரும் இந்த காற்று அடித்து. அப்புறம் தண்ணி வந்து மெயினாக மாய்ஸ்சர் மெயின்டைன் பண்ணணும். மண் காஞ்சிரும், கொக்கோபீட்டு காஞ்சிரும். இதெல்லாம் காஞ்சிச்சுன்னா செடி வந்து இஷ்யூஸ் வந்துடும். ஸோ நம்ம மாய்ஸ்சர் லெவலை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்ப்பா. ஸோ ஒரு கிளைமேட் சேஞ்ச் இருக்குது. ஸோ ஷேட் நெட் அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். செடியில் மல்ச் போட்டதும் எடுத்துடலாம். உங்களுக்கு அந்த மாதிரி நம்ம வெயிலுக்கு என்னென்ன செஞ்சோமோ அதெல்லாம் நான் பாருங்கள், நான் ஷேட் நெட் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டேன். காற்று தான் ரொம்ப ஜாஸ்தி அடிக்குது. இப்போது நம்ம மெயினாக வந்து இப்போ என்ன மாதிரி பூச்சியெல்லாம் வர்றதுக்கு சான்சஸ்னால் மைட்ஸ் வராது. வெயில் காலத்தில் நிறையா இலையெல்லாம் வெளிரி போயிருக்கும், மைட்ஸ் வந்து சாப்பிடும் டெம்பரேச்சர் ஹெவியாக இருந்தால். இப்போது என்ன செய்யும், தளிர் வரும் செடிக்கு, த்ரிப்ஸ் வரும். த்ரிப்ஸுங்கிற ஒரு பூச்சி வரும். பாருங்கள், இப்போ நிறைய தளிர் இருக்குது செடியில். இவ்வளோ தளிர் அதை என்ன செய்யும், அந்த த்ரிப்ஸ் வந்து சாப்பிட்டு போயிடும். அந்த மொட்டு பாருங்கள், எவ்வளோ மொட்டு இருக்குது, எல்லா மொட்டையும் வரவிடாது. நம்ம இன்செக்டிசைட் கரெக்டாக ஸ்ப்ரே பண்ணலை அப்படின்னா இந்த மொட்டை எல்லாத்தையுமே த்ரிப்ஸு சாப்பிட்ரும், இலையெல்லாம் சுருட்டிடும். இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இந்த டைமில் தான்ப்பா வரும். நமக்கு வந்து வெயில் காலத்தில் மைட்ஸுங்கிற பிரச்சனை, இந்த மாதிரி கிளைமேட்டில் கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது த்ரிப்ஸ் பிரச்சனை நிறையா வரும். அது உங்கள் கண்ணுக்கே தெரியாது. த்ரிப்ஸு தான் சாப்பிட்டுச்சான்னு நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கும். அது ரொம்ப கண்ணுக்கு தெரியாமல் மைன்யூட்டாக இருக்கும். ஸோ இந்த பூவெல்லாம் நல்லா மலரணும், இந்த மொட்டெல்லாம் மலரணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்செக்டிசைட் நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ பாருங்கள், இப்போ இந்த கிளைமேட்டில் இந்த ட்ராகன் ஃப்ரூட் கூட நிறைய பூ பூக்குது. இப்போ எல்லா செடியும் வந்து ஒரு சேஞ்சு, வெயிலேருந்து டக்குன்னு மாறும்போது பாருங்கள், ஏற்கனவே ஒரு பூ இருந்துச்சு, இன்றைக்கி திடீர்னு பார்த்தா ஒரு பூ மலர்ந்துருக்கு. ஸோ எல்லாமே ட்ராகன் ஃப்ரூட்டு, அதே மாதிரி ஸ்டார் ஃப்ரூட்டு எங்களுக்கு வந்து இது வரைக்கும் அந்த செடியில் ஒரு பூ நாங்கள் பார்க்கல. ஃபஸ்ட் டைம் திடீர்னு போய் பார்க்குறோம், பின்னாடி அவ்வளோ பூ பூத்துருக்கு. ஸோ எல்லாமே வந்து இந்த கிளைமேட் சேஞ்சுனால நடக்குது. இந்த கிளைமேட் தான் இந்த செடிகளுக்கெல்லாம் பிடிக்கும். வெயில் ஜாஸ்தியாக இருந்தால் இது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ நேற்று ஈவினிங் பாருங்கள், நான் வந்து இன்செக்டிசைடு இந்த செடிகளுக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். போன வாரம் நம்ம எக்ஸோடஸ் ஸ்ப்ரே பண்ணோம். எக்ஸோடஸ் வந்து உங்களுக்கு மைட்ஸுக்கும் த்ரிப்ஸுக்கும் சேர்ந்தது. ஸோ பாருங்கள், இலையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி இலை சுருண்டுச்சு அப்படின்னா இது வந்து த்ரிப்ஸு. ஃபுல்லாக இலைய ஃபுல்லாக இலையில இருக்க ஜூஸ் ஃபுல்லாகவே சாப்பிட்ருச்சு. அதை சாப்பிட்டதுனால இந்த பாருங்கள், இதில் எவ்வளோ தளிர் இருக்குது. இந்த தளிரெல்லாம் நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்செக்டிசைட் ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு ஆர்கானிக் இன்செக்டிசைட் ஸ்ப்ரே பண்ணாலாம் கட்டுப்படி ஆகாது. கொஞ்சம் நிறையா பிரச்சனை இருக்குது செடிகளுக்கு. புது புது தளிர் வருது பாருங்கள், எவ்வளோ தளிர் வருது. இந்த தளிரெல்லாம் நம்ம காப்பாற்றணுன்னா கொஞ்சம் ஹெவியாக ஏதாவது ஒரு இன்செக்டிசைட் நம்ம ஸ்ப்ரே பண்ணால் தான் காப்பாற்ற முடியும். கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம ஆர்கானிக்காக யூஸ் பண்ணலாம். ஸோ நேற்று நான் வந்து இந்த செடிகளுக்கெல்லாம் கான்ஃபிடார்ங்கிற இமிடாக்ளோப்ரைட் அது மிக்ஸ் ஆகிருக்கிறதுல அதை தான் நான் ஸ்ப்ரே பண்ணேன் செடிகளுக்கு. ஏன்னா நிறையா மோசமாக இருக்குது, இருக்கிற தளிரெல்லாம் நான் காப்பாற்றணும், இல்லைன்னா எல்லாத்தையும் அது சாப்பிட்டு போயிடும். ஸோ இமிடாக்ளோப்ரைடு அந்த கான்ஃபிடார் வந்து ஒரு சிஸ்டமிக் இன்செக்டிசைடு. இதை ஸ்ப்ரே பண்ணால் அந்த ஃபுல்லாகவே அந்த மொட்டு மேலே இலை மேலெல்லாம் படறிடும். அப்போது என்ன செய்யும், அந்த பூச்சி வந்து சாப்பிட்டுச்சு, அந்த இலையை மொட்டை சாப்பிட்டுச்சுன்னா அந்த பூச்சி செத்து போயிடும். ஸோ அது நல்லா எஃபெக்டான ஒரு இன்செக்டிசைடு. நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் கான்ஃபிடார் யூஸ் பண்ணலாம். அது வந்து 1 ml 1 litre வாட்டரில் மிக்ஸ் பண்ணி டோசேஜ் கூடிடக்கூடாதுப்பா, அதுதான் ஒன்று இஷ்யூஸ் அந்த கெமிக்கலில். ஆர்கானிக் கொஞ்சம் அப் அண்ட் டவுன் ஆனாலும் எந்த இஷ்யூஸ் வராது. நீங்கள் கெமிக்கல் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு டோசேஜை கூட்டாமல், முடிஞ்ச அளவுக்கு குறைச்சாலும் பரவாயில்ல, கூட்டிடக்கூடாது, கூட்டாமல் நம்ம பார்த்துக்கிறணும். ஸோ எல்லா செடியிலையும் தளிர் இருக்குது பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த செடியெல்லாம் உமியில் நம்ம வேரை கழுவி வச்சோம், இப்போ தான் நல்லா பிக்கப் ஆகி நல்லா வருது இந்த செடி.
எல்லாத்துலேயுமே தளிர் இருக்குது. அந்த தளிர் எல்லாத்தையும் நம்ம இப்போ விட்டுட்டோம் அப்படின்னா எல்லாமே இந்த பூச்சி சாப்பிட்டு போயிடும். அப்புறம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாலும் போயிடும். பாருங்கள், இதெல்லாம் நான் கட் பண்ணேன், எவ்வளோ தளிர் இருக்குது. நேற்று கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கீங்க, எனக்கு காஷ்மீரி ரோஸ் வளரவே மாட்டேங்குதுன்னு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன், அந்த மாதிரி ரோசஸ் எல்லாம் நீங்கள் ஒரு கட் கொடுங்கப்பா. கட் கொடுத்து நல்லா ஒரு ஃபெர்டிலைசர்ஸ் கொடுங்க, கண்டிப்பாக இந்த மாதிரி தளிர் வரும். ஆனால் இந்த தளிரை நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னா இன்செக்டிசைடு கண்டிப்பாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். நீங்கள் நார்மலாக வீட்டில் ஆர்கானிக்காக பண்ணணுன்னா நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணலாம். ஆனால் அது வந்து லைட்டாக இருந்தால் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஹெவியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கான்ஃபிடார் மாதிரி இதை ஸ்ப்ரே பண்ணால் தான் இதை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா பூரா பூச்சி சாப்பிட்ரும். ஸோ இதுக்கு கட் பண்ணியிருக்கேன். இந்த செடிக்கு நான் டிஏபி தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் கூட கேட்டீங்க, நான் டிஏபி கொடுத்தேன் எனக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும்ப்பா. கொஞ்சம் கம்போஸ்ட்டு கலந்து டிஏபி கொஞ்சம் ஒரு 5 கிராம், பெரிய செடினா 5 கிராம், இல்லைனா இன்னும் கொஞ்சம் கம்மியாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கட் கொடுங்க செடிக்கு. கட் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக தளிர் வரும். தளிர் வர ஆரம்பிச்சிச்சுன்னா நீங்கள் ஸ்ப்ரே கொடுக்கணும். இன்செக்டிசைட் கொடுத்தீங்கன்னா அந்த தளிரெல்லாம் இலையாக மாறி மொட்டு வச்சு பூ வச்சு கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. ஸோ இதுதான்ப்பா அந்த ப்ரொசீஜர். இன்செக்டிசைட் மஸ்ட்டு. ஒவ்வொரு சண்டே அன்றைக்கி நம்ம வச்சுக்கிறணும். கண்டிப்பாக இன்செக்டிசைட் ஸ்ப்ரே பண்ணணும்னு நம்ம ஷெட்யூலில் வச்சுருக்கணும். ஒரு வாரம் எக்ஸோடஸ்னால் அடுத்த வாரம் நிம்பிசைடு நீம் பேஸ் பண்ணலாம், அதுக்கு அடுத்த வாரம் சூப்பர் சொனாட்டா பண்ணலாம், அதுக்கு அடுத்த வாரம் நேனோஃபைட், அந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுக்கலாம். நீங்கள் ஒரே இன்செக்டிசைட் தொடர்ந்து அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த செடிக்கு உங்களுக்கு இதாகிடும், அந்த பூச்சியெல்லாம் பழகிரும். அப்புறம் திருப்பி அது வந்து அது வந்துடும், திருப்பி திருப்பி வரும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிறணும். இந்த மாதிரி புது புது தளிர் பாருங்கள். இதெல்லாம் சின்ன சின்ன செடி, புதுசு புதுசாக தளிர் வருது. தளிர் காப்பாற்றணும்னா கண்டிப்பாக இன்செக்டிசைட் நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ எக்ஸோடிஸ் எல்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா அது கான்டாக்ட் இன்செக்டிசைடு, அதாவது அந்த செடி மேலே ஸ்ப்ரே பண்ணோம்னா உடனே அது கான்டாக்டில் இருக்கிற எல்லாத்தையுமே கொன்னுடும். ஆனால் இந்த கான்ஃபிடார் வந்து சிஸ்டமேட்டிக், இது வந்து செடிக்குள்ளே போகும், செடி உள்வாங்கிக்கும், இலை வழியாக உள்ளே போயிடும். அப்போது அந்த இலையோ அந்த மொட்டு அந்த தளிர் எல்லாத்தையுமே அந்த பூச்சி சாப்பிடும்போது என்ன செய்யும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பூச்சி இறந்துடும். ஸோ 8 லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன் நான். 8 லிட்டருக்கு 8 ml, 8 ml வந்து நான் கான்ஃபிடார் எடுத்து நான் மிக்ஸ் பண்ணுறேன். நான் நேற்று ஈவினிங் நான் இதை ஸ்ப்ரே பண்ணேன். செடிகளுக்கு ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். ஸோ மழை வேறு அப்போக்கப்போ வந்துடுறதுனால நான் வந்து ஒரு வெட்டிங் ஏஜென்ட் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நேற்று கூட நீங்கள் கேட்டீங்க, சூப்பர் சொனாட்டாக்கு வெட்டிங் ஏஜென்ட் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டீங்க. தாராளமாக பண்ணலாம்ப்பா, டோசேஜ் மட்டும் குறைச்சிக்கோங்க. ஸோ நான் வந்து இது 8 ml எடுத்திருக்கேன் அப்படின்னா ஆக்சுவலி 0.5 ml அவங்க சொல்கிறாங்க, 4 ml நான் எடுக்கணும். நான் இன்னும் கம்மியாக 2 ml தான் எடுத்திருக்கேன். 0.25 அந்த மாதிரி ரொம்ப குறைச்சி நீங்கள் எடுத்துக்கலாம், ரொம்ப நீங்கள் எடுக்க தேவையில்லை.
எடுத்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா ஒரு 1 ஹவர் கழித்து மழை வந்தாலும் உங்களுக்கு செடியில் வந்து அது ஒட்டிக்கிறோம். உங்களுக்கு வந்து அந்த ஏற்கனவே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணது எதுவுமே வெளியில் போகாமல் ஒட்டிக்கிறோம். ஸோ நீங்கள் இது எல்லா ஃபோலியர் ஸ்ப்ரேக்கும் நீங்கள் கொடுக்கலாம்ப்பா. வெறும் இன்செக்டிசைட் ஃபங்கிசைடுக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் மைக்ரோ 7, சூப்பர் சொனாட்டா, நீங்கள் என்ன ஸ்ப்ரே கொடுத்தாலும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். நீங்கள் மருந்து கொடுக்குறதோட அளவு குறைஞ்சிரும். நீங்கள் வந்து மருந்து கீழே போகாமல் எல்லாம் ஒட்டிக்கும். அந்த இலை மேலேயும் அந்த தண்டு மேலே பூ மேலே எல்லாத்துலேயுமே ஸ்டிக்கிங் ஆகிடும். ஸோ இதை தான், அதனால தான் ஸ்டிக்கர் அப்படிங்கிறாங்க, வெட்டிங் ஏஜென்ட்டுங்கிறாங்க. பரவும், உங்களுக்கு மழையெல்லாம் வந்தால் அழியாது. ஸோ நான் இந்த 8 லிட்டர் மிக்ஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக 80 செடிக்கு மேலேயே நான் ஸ்ப்ரே பண்ணிட்டேன். எனக்கு இதுவே போதுமான அளவு. இது வந்து தாராளமாக எனக்கு ஒரு வாரத்துக்கு மேலேயே தாக்கு பிடிக்கும். இந்த த்ரிப்ஸு வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும். இல்லைன்னா வந்த தளிர் எல்லாத்தையுமே இதை சாப்பிட்ரும். அப்புறம் இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்தது எல்லாமே வீணாக போயிடும். நம்ம ரோசஸ் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும்னா இந்த ஷெட்யூலெல்லாம் சிலதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும்ப்பா. ஸோ நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணலாமா அப்படின்னா நீங்கள் நார்மல் ஸ்டேஜ் ரெகுலராக பண்ணுறவங்களா இருந்தால் பண்ணலாம். பட் ஆனால் இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் ஹெவியாக ஏதாச்சும் அடித்தா தான் உங்களுக்கு அந்த பூச்சிக்கிட்டேருந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ ஒரு கெமிக்கலில் ஒரு நல்ல ஒரு இன்செக்டிசைட் ஃபார் த்ரிப்ஸ் அப்படின்னா இமிடாக்ளோர்பைடு அந்த மருந்து கலந்ததை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ கான்ஃபிடார் வந்து வச்சுக்கிறது நல்லது. ஸோ நான் எல்லா செடிகளுக்கும் நேற்று ஸ்ப்ரே பண்ணிட்டேன். செடி மேலே, செடிக்கு அடியில் எல்லாமே நம்ம ஸ்ப்ரே கொடுத்துடலாம். ஆட்டோமேட்டிக்காக ஒரு 10 நாளைக்கு காப்பாற்றலாம். இன்னொன்று, நம்ம அந்த எல்லோ அட்டை, ட்ராப் அட்டை, அந்த மாதிரி அட்டையும் நம்ம செடிக்கு பக்கத்தில் வச்சாலும் அதுலேயும் ஓரளவுக்கு பூச்சியெல்லாம் போய் உக்காந்துக்கிறோம். அதுவும் கண்ட்ரோல் பண்ணலாம் நம்ம. அது ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இன்செக்டிசைட் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். பாருங்கள், நான் செடிகளுக்கு கம்ப்ளீட்டாக நான் ஸ்ப்ரே கொடுத்துட்டேன் நேற்று. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம். ஃபுல்லாகவே அந்த தளிர் மேலே, இலை மேலே எல்லாமே ஸ்ப்ரே பண்ணிடணும். ஸோ இந்த நியூ க்ரோத் எல்லாத்தையும் நம்ம காப்பாற்றிடலாம். அப்புறம் நிறைய பேர் எப்போ சீரீஸ் ஆரம்பிக்க போகிறீங்கன்னு கேட்குறீங்க. நம்ம இந்த ஜூன் 1ல் கூட ஸ்டார்ட் பண்ணலாம்ப்பா. கிளைமேட் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஸோ ஜூன் 1லேருந்து ஒவ்வொரு செடியாக நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்று வந்து கொக்கோ பீட்டில் ஸ்டார்ட் பண்ணலாம், ஒன்று வந்து உமி வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம். அப்புறம் சிண்டர் வச்சு அடுத்தடுத்து பார்த்துக்கலாம்ப்பா. ஆன்லைன் ரோசஸ் வாங்கும்போது தான் சிண்டரெல்லாம் நான் பண்ண முடியும். ஆன்லைன் ரோசஸ் எப்போ கிடைக்குதுன்னு தெரியல, அதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. நம்ம இப்போ நர்சரியில் வாங்குகிற செடியை வாங்கி வேற கழுவி நம்ம இப்போ ஜூன் மாதம் வேணால் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நாளைக்கு நான் சொல்லிடுறேன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன வேணுங்கிறத சொல்லிடுறேன். தொட்டி 4 இன்ச் தொட்டி ஸ்டார்டிங்கில் என்னென்ன உங்களுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத நாளைக்கு ஒரு லாங் வீடியோவில் கம்ப்ளீட்டாக நான் சொல்லிடுறேன்.
நம்ம கொக்கோபீட்டில் வளர்க்கணுன்னா என்ன வேணும், சாயில் மீடியாவில் வளர்க்கணுன்னா என்ன வேணும், எல்லா டீட்டெயில்டாக நம்ம நாளைக்கு லாங் வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்த்துடலாம். நம்ம பார்ப்போம். இப்போ கிளைமேட் இதே மாதிரி இருந்துச்சுன்னா செடி நல்லா உங்களுக்கு க்ரோத் இருக்கும். திருப்பி எப்படி சேஞ்சஸ் ஆகுதா அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறவங்க நர்சரியில் ஒரு செடி வாங்கிட்டு வந்து வேரை கழுவி நம்ம பண்ணலாம். என்கிட்ட நிறைய நர்சரி செடி இருக்குது. நான் அந்த செடியவே நான் வேரெல்லாம் கழுவிட்டு எப்படி பாட் பண்ணலாங்கிறத நான் காட்டிடுறேன். நானே நிறைய செடியை வந்து உமியில் மாற்றலான் இருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தளிர் வரும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். நீங்கள் அந்த காஷ்மீரி ரோஸ் சொல்லியிருக்கீங்க வளரலைன்னு, கண்டிப்பாக இது ஒரு கட் கொடுங்க. செடியை வந்து அங்கங்கே கட் பண்ணி விடுங்க. ஒரு வித்தின் 1 வீக்குள்ளே கண்டிப்பாக தளிர் வரும்ப்பா. கட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தளிர் வராது. இந்த தளிரை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணணும்னா இன்செக்டிசைட் ஸ்ப்ரே பண்ணணும். வாட்டர் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம்ப்பா. தண்ணி நிறையா ஊற்றிடக்கூடாது. தண்ணி நிறையா இருந்தாலும் அந்த வந்த தளிரெல்லாம் கருகிரும். ட்ரைனேஜ் ஹோல்ஸ் நிறையா இருக்கணும் உங்கள் தொட்டியில். நிறைய ட்ரைனேஜ் ஹோல்ஸ் போட்டிங்கன்னா அவங்களுக்கு கருகாது. பாருங்கள் எவ்வளோ தளிர் இருக்குது. ஸோ நான் ரீசெண்டாக நிறைய செடியை வந்து ப்ரூன் பண்ணேன், காமிச்சிருப்பேன் கூட உங்களுக்கு. ஸோ அந்த ப்ரூன் பண்ணதில் எல்லாமே உங்களுக்கு தளிர் வருது. ஸோ அந்த தளிரெல்லாம் மெயின்டைன் பண்ணணும். இது பாருங்கள், இந்த உமியில் வச்ச செடி நேற்று கூட ஒரு சப்ஸ்கிரைபர் நீங்கள் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு கூட அந்த லிங்க் அனுப்பிச்சிருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு 2 மந்த்ஸ் பிஃபோர் வந்து வேரை ஃபுல்லாக கழுவி நம்ம வச்சோம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது இந்த செடி, நல்லா தழுத்துருக்கு. ஸோ வெயில் காலத்தில் கொஞ்சம் ஸ்பீடு கம்மியாக இருந்துச்சு. இப்போ கிளைமேட் சேஞ்ச் ஆகவும் எல்லாமே தழுக்குது. ஸோ இந்த செடிகளுக்கு எல்லாமே NPK கொடுத்து தான் நான் வளர்க்குறேன். எல்லாமே டீட்டெயில்டாக நம்ம அந்த சீரீஸில் பார்க்கலாம்ப்பா. ஸ்டார்டிங்லேருந்து எப்படி இதை வளர்க்கணுங்கிறதையும் நான் காட்டுறேன். ஸோ தாக்கத்து இல்லைன்னு கூட சில பேர் சொல்கிறீங்க. தாக்கத்து இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு சீவீடை பேஸ் ஃபெர்டிலைசர் நீங்கள் லிக்விட் வச்சுக்கிறது நல்லதுப்பா. செடி வளர்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த மொட்டு எல்லாத்தையும் நம்ம காப்பாற்றணும். Thank you friends.